அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவராக வி கே சசிகலா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவராக வி கே சசிகலா தேர்வு செய்யப்பட்டதும் இதனை அதிமுக தொண்டர்கள் எவ்வாறு கொண்டாடி வருகின்றனர்?
மகேஷ், அதாவது இன்று காலை அதிமுக அதிமுகவை சேர்ந்த முக்கிய அதாவது எம்எல்ஏக்கள் மற்றும் தமிழக அமைச்சர்கள், தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவை சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டனர். அதற்கு அடுத்ததாக பிற்பகலிலே சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதிலே ஒருமனதாக அதிமுக பொதுச் செயலாளரான வி கே சசிகலாவை சட்டமன்ற குழு தலைவராக வந்து அவர்கள் தேர்ந்தெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அவர் இங்கு போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து அவர் அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு செல்லும் போதும் சரி, அவர் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு சென்றுவிட்டு திரும்பவும் தனது போயஸ் தோட்ட இல்லத்திற்கு திரும்பும் போதும் சரி, இங்கு அதாவது ஏராளமான அதிமுக தொண்டர்கள் கூடி மலர் தூவி அவரை வந்து வரவேற்றனர். தொடர்ந்து இந்த பகுதியிலே தற்பொழுது அதிமுக அலுவலகத்திலிருந்து போயஸ் தோட்ட இல்லத்திற்கு திரும்பிய பிறகு இங்கு தமிழகத்தில் உள்ள முக்கிய அமைச்சர்கள் அனைவரும், அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவருடன் ஆலோசனையில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் நாம் தற்பொழுது நமது ஒளிப்பதிவாளர் காண்பிப்பார். அதாவது இங்கும் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் வந்து கூடியிருக்கிறார்கள். மேலும் அவர் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து இங்கு காவல்துறையினரின் பாதுகாப்பும் வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் மறைந்த முன்னாள் முதல்வரான ஜெயலலிதாவின் நினைவிடத்திற்கு சென்றுவிட்டு ஏராளமான அதிமுகவினர் தொடர்ந்து இங்கு வந்து கொண்டிருப்பதை முன்னிட்டு அவர்கள் வந்து ராதாகிருஷ்ணன் சாலையிலேயே வந்து நிறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதன் காரணமாக அவர்கள் அங்கேயே நிறுத்தப்பட்டிருப்பதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இங்கு ஏராளமான தொண்டர்கள் இந்த பகுதிக்கு தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தளவிலே அவர்கள் சட்டமன்ற குழு தலைவர்களாக வி கே சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் சரி, அதற்கு முன்பாகவும் காலை முதலே இங்கு கூடி மலர் தூவி வரவேற்று மிக உற்சாகமான வரவேற்பையை அளித்தனர். தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான ஆலோசனை கூட்டம் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. மகேஷ்,
தேவா, வி கே சசிகலா விரைவில் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஏழாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி முதலமைச்சராக பதவியேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்த ஏதேனும் தகவல்கள் இருக்கிறதா?
அதாவது அவர் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் இனி அடுத்ததாக அவர் ஆளுநரிடம், அதாவது தற்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆளுநரிடம் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக அந்த கடிதத்தை வந்து அளிக்க வேண்டியது இருக்கிறது. மேலும் அதற்கு அடுத்ததாக இந்த சட்டமன்ற குழு தலைவராக தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடிதத்தை தற்பொழுது புதிதாக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக பொதுச்செயலாளரான சசிகலா ஆளுநரிடம் அளிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் ஆளுநர் உதகமண்டலத்திற்கு, அதாவது சுற்று தனிப்பட்ட சுற்றுப்பயணமாக சென்றிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவர் இன்னும் சென்னை திரும்பாத நிலையை காணப்படுகிறது. அவர் சென்னை திரும்பியவுடன் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் என்றும் தெரிகிறது. தற்பொழுது இந்த தகவல்கள் அனைத்தும் அவருக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அவர் முதல்வராக பதவியேற்கக்கூடிய தேதி இன்னும் உறுதியாக அவர்கள் தரப்பிலிருந்து, அதிமுக தரப்பிலிருந்து அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அனைவரிடத்திலும் இந்த ஏழாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி அவர் முதல்வராக பதவியேற்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. மகேஷ்,
தேவா, நீங்க முன்பு குறிப்பிட்டது போலவே சசிகலா முதலமைச்சராக பதவியேற்றது குறித்த கடிதம் அதிமுக தலைமையில் ஆளுநரிடம் வழங்கப்படுவதாக சொன்னீங்க. இந்த கடிதம் எப்பொழுது வழங்கப்படுகிறது? இது குறித்து ஏதேனும் தகவல் இருக்கிறதா?
அதாவது ஆளுநர் தனிப்பட்ட சுற்றுப்பயணமாக சென்றிருக்கக்கூடிய நிலையில் அவர் எப்பொழுது சென்னை திரும்புவாரோ அதற்கு பின்னர் தான் அந்த கடிதம் அளிக்கப்படும். முன்னதாக ஆளுநரிடம் இது குறித்த முழுமையான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் விரைவில் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அவர் சென்னை இன்றே திரும்பக்கூடிய பட்சத்தில் இன்று மாலையே கூட அவரை சந்தித்து இந்த கடிதத்தை அளிப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. மகேஷ்,
தேவா, நீங்கள் குறிப்பிட்டது போலவே ஆளுநர் தற்போது உதகையில் இருப்பதாக சொன்னீர்கள். தற்போது சற்று முன்பு கிடைத்த தகவல் படி ஆளுநர் திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது குறித்து ஏதேனும் தகவல் இருக்கிறதா?
அதாவது தற்பொழுது இந்த அதாவது அதிமுக எம்எல்ஏக்களின் கூட்டம் நடைபெறும் என்று ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகள் எழும்பியிருந்த நிலையில், அதாவது உட்க கட்சி ரீதியாக அந்த கட்சியின் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்ற ஒரு முதன்மையான கருத்து தான் அனைவரிடத்திலும் வெளிப்பட்டது. குறிப்பாக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சசிகலா முதல்வராக பதவியேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும், அது தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கப்படும் என்ற தகவல் கசிந்திருந்தாலும் இந்த கூட்டம் முடிவடைந்த பிறகு அந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் சட்டமன்ற குழு தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த முடிவுகள் தொடர்பாகவும் அல்லது இது எடுக்கப்படக்கூடிய இந்த ஆலோசனைகள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் முன்பாகவே ஆளுநருக்கு வந்து தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே இந்த சூழ்நிலையில், அதாவது கட்சி ரீதியாக தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிற இந்த முடிவுகளின் காரணமாக தமிழக அரசியலில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் இந்த மாற்றம் குறித்த தகவல்கள் அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒருவேளை அவர் இங்கு உள்ள நிலவரங்கள் தொடர்பாக மத்திய அரசிடம் இது தொடர்பான ஆலோசனைகள் ஏதேனும் பெறலாம் என்றும் தெரிகிறது. அவர் டெல்லி பயணத்திற்கு பிறகு அடுத்த அடுத்ததாக அவர் எப்பொழுது சென்னை திரும்புவாரோ அதன் பின்னர் என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும், அதாவது அதிமுக தரப்பிலிருந்து என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மகேஷ்.